எனக்கு ரொம்ப பிடிச்ச எல்லா டைரக்டர்ஸ் இங்கே இருக்காங்க கிரியேட்டர்ஸ் டைரக்டர்ஸ் ரைட்டர்ஸ் எல்லாருக்கும் இந்த ஃபுல் படத்தோட டீம் ஆடிட்டோரியம்ல உட்கார்ந்துருக்கவங்க எல்லாருக்கும் பிரஸ் மீடியா உங்க எல்லாருக்கும் உங்க தேவியானி ராஜகுமாரின் அன்பான வணக்கம் ரொம்ப சந்தோஷமா இருக்குது விஜித் பச்சன் நான் ரொம்ப சின்ன பையனா பார்த்திருக்கேன் அவனோட தம்பியெல்லாம் தம்பியும் அண்ணனும் ரெண்டு பேரும் குட்டி குட்டி குழந்தைகளா பார்த்து அண்ணனோட நடிச்சு தம்பியோட நடிச்சா தம்பியோட நான் நடிச்சு இன்னைக்கு அண்ணன் வந்து ஹீரோ ஆயிருக்க இல்லையா பியூட்டிஃபுல் மூமெண்ட் தங்கர் பச்சன் சாரோட கூட நான் வந்து நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன் அவரோட டிராவல் காதல் இருந்து ஆரம்பிச்சு அழகி பாரதி மறுமலர்ச்சி கண்ணுக்கு கண்ணாக இந்த மாதிரி எவ்வளவோ படங்கள் அவ்வளோ அருமையான படங்கள்ல வந்து அவரோட சினிமாட்டோகிரபில வந்து ஒர்க் பண்றதுக்கு எனக்கு வாய்ப்பு வந்து அவர்கிட்ட இருந்து நிறைய நான் கத்துக்கிறேன் அது ஒரு எக்ஸலென்ட் சினிமாட்டோகிராஃபர் ஒரு எக்ஸலென்ட் ரைட்டர் ஒரு எக்ஸலென்ட் டைரக்டர் ரியலிஸ்டிக் ஃபீலிங்ஸ் ரொம்ப ஸ்வீட்டா ரொம்ப அழகா சொல்லக்கூடிய ஒரு கிரியேட்டர் அவர் இன்னைக்கு அவரோட சன் வந்து இந்த படம் மூலமா வந்து இன்ட்ரடியூஸ் ஆயிட்டு இருக்கிறாரு எல்லாரும் அவரை என்கரேஜ் பண்ணுங்க மீடியா பிளீஸ் ஹிம் இந்த படத்தை நல்லா எழுதி நல்ல சப்போர்ட் பண்ணி இந்த படம் பெரிய வெற்றி அடையிறது உங்க கையில தான் இருக்கு அதனால ஒரு படம் கண்டிப்பா எடுத்திருப்பாங்க எடுத்திருக்காங்க எனக்கு அந்த பாட்டு ரொம்ப பிடிச்சிருந்தது சார் அந்த திருவிழா பாட்டு அப்படியே ஒரு திருவிழா ஒரு கோவில் சட்ட இதுக்குள்ள போயிட்டு வந்த மாதிரியே இருந்தது அவ்வளோ பியூட்டிஃபுல்லா அவ்வளோ ரியலிஸ்டிக்கா இருந்தது ரொம்ப அழகா இருந்தது ராஜா சோரோட பிளெஸ்ஸிங்ஸ் இந்த படத்துல இருக்கு அதனால இந்த படத்தோட ப்ரொடியூசருக்கு வாழ்த்துக்கள் டைரக்டருக்கு வாழ்த்துக்கள் ஃபுல் டீம் ஹீரோயின் யூ ஆல்சோ வாழ்த்துக்கள் விஜித் உங்களுக்கு ஒரு மேடை ரெடி பண்ணியாச்சு அப்பா அம்மா உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணியாச்சு

இட் இஸ் அப் டூ யூ டூ அண்ட் ஸ்டாண்ட் அபவுட் ஹார்ட் ஒர்க் யூ ஹாவ் டு ஒர்க் வெரி ஹார்ட் யூ ஹாவ் டு பி வெரி பேஷனட் அபவுட் இட் நோ படி கேன் டூ எனிங் டுக்கும் எதுவுமே இங்க வந்து பண்ண முடியாது நம்மளோட சொந்த ஸ்டப் நம்மளோட சொந்த உழைப்பு நம்மளோட சொந்த ஃபயர் தான் நமக்கு ஒரு இடத்துக்கு கொண்டு செஞ்சோம் அட்வைஸ் You have to be very passionate about your work. You have to give your hundred percent to it. You have to love it, utmost love to it. Then it will love you. It's going to be very hard. It's going to be very hard. It's not easy. Life is not easy. Either one the red carpet kada very hard kashtamaru anna at the kashtama nedikya me. Kedikara and the santo shata one they enjoy panana. As you உங்க பார்த்துட்டு தான் இருக்கிறேன் நான் உங்களோட சப்போர்ட் எப்பவுமே இருக்குது சாருக்கு அண்ட் என்னோட லைஃபோட நிறைய என்ன காதல் கோட்டையிலே எனக்கு அப்பளும் அழகா காமிச்சு மறுமலர்ச்சி பாரதி படம் நான் பண்ணதே சார்னால்தான் சார் சொன்னாரு கண்டிப்பா நீ பண்ணணும் தேவயானி அந்த மாதிரி ஒரு கேரக்டர் வராது எனக்கு எதுவுமே தெரியல சாரோட இதுதான் மறுமலர்ச்சி இது மாதிரி அற்புதமான ஒரு கேரக்டர்ஸ் கொடுத்த படங்கள் கூட சார் கூட ஒர்க் பண்ணதுக்கு வாய்ப்பு இருந்தது சோ தேங்க்யூ சார் தேங்க்யூ சோ மச் ஹவ் லேர்ன் சோ மச் யூ த ஹோல் டீம் ஆல் த வெரி பெஸ்ட் யூ மேக் இட் பிக் ஓகே நல்லா பண்ண அரவிந்த் கேட்டுன்னு சொல்லு